Hi guys, welcome back to our channel Days with Rajaharijith. இன்றைக்கி நாங்கள் ஒரு பூ, இந்த இந்த வெள்ளை தாமரை இருக்குல்ல, அந்த அதோட பட்டு கொஞ்சமாக விரிஞ்சிருந்தது, அதுதான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த அங்கே ரெண்டு பட்டு இப்போ இப்போ தான் வருது. இங்கே ஒன்று, அப்புறம் அதுக்கு அடியில் ஒன்று இருந்தது. இந்தா இந்த குட்டியாக தெரியுது பார்த்தீங்களா? இதுவும் இதுவும் ஒன்று இப்போ தான் விரிஞ்சு முடிஞ்சு அது கொஞ்சம் இப்போ தான் கீழே விழுந்திருக்கு. என்ன அதிசயமாக இருக்குது, இன்னொரு மொட்டு வந்திருக்கு. இவ்வளோ நாளெல்லாம் இன்னும் அப்படிலாம் மொட்டு வரவே இல்லையே. அதே மாதிரி பிங்க் லோட்டஸ்லேயும் இதே மாதிரி ரெண்டு பட் வந்திருக்கு ஒரே ஹைட்டில். விரிஞ்சதுக்கப்புறம் அந்த வீடியோ போடுறேன் காய்ஸ். நீங்களும் வீட்டில் செடி வளர்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாய் காய்ஸ், அடுத்த வீட்டில் பார்க்கலாம். இதே மாதிரி இதே மாதிரி வீடியோஸ் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.